ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஹாய் சொல்லுங்க மதினி.
பாய்.
பாய் இல்லை மதினி, ஹாய்.
ஹாய்.
ஆமாங்க, ஆமாம். இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரவியண்ணா எங்கே இருக்கீங்க அப்படின்னு நிறையா பேர் டவுட்டில் கேட்பாங்க. பட் நாங்கள் வந்து ஊரில் தெய்வனத்துக்கு வந்திருக்கேங்க.
ஆ.
அதாவது கேரளா வியாபாரத்துக்கு போனேன். போய் ஒரு 4-5 நாள் தான் இருந்தேன். 4-5 நாள், ஆமாம், 3-4-5 நாள் இருந்தேன். அதுக்குள்ளே கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பேங்க்கில் வேலை இருந்துச்சு.
ம்.
திரும்ப பார்க்கல ஐஸ்வர்யா கொஞ்சம் அந்த ஆதார் கார்டில் சரி பண்ண இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து அதுக்காக வேண்டி வர சொல்லியிருந்தாங்க.
ம்.
செல்வமாதா அக்கா போய் ரெடி பண்ணுவாங்களா அப்படின்னு கூட நிறையா பேர் நினைப்பாங்க. பட்டு அவங்களுக்கு தையல் இருக்குது. அடுத்து
அவையெல்லாம் கோயிலுக்கு வந்தால் தான் பார்க்குறாப்புல இருக்கு.
யார்?
செல்வம் மாதாவை
ஏன் மதினி இல்லைண்ணா?
பார்க்க முடியல, அவங்க அங்கே இருக்காங்களே.
ஆமாம், அதனால் வந்தேங்க. கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டு வந்து ஒரு 2 நாள் ஆகுது. அது மாதிரி என்ன 1-2 நாள் வீடியோ போடலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆமாம், இது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மதினி வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். மதினினா என்ன முறையில் உங்களுக்கு சொந்தமாக அப்படின்னு கேட்பாங்க. எங்களுக்கு தூரத்து சொந்தம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா என் வயசுக்கு எங்கள் மதினி வயசுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு நினைப்பாங்க நிறைய பேர். அதனால தான். பட் எங்களுக்கு மதினி முறை தான். அதுமாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த சைடில் இருந்தோம். ஒரு சின்ன ஒரு வீட்டில் இருந்தோம். முதல் முதல்ல நாங்கள் எங்கள் அம்மா அப்பா வீடு இருந்துச்சு. அது வந்து பழைய வீடு. அந்த வீட்டில் வந்து அம்மா அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. எங்களுக்கு வந்து எடை
எனக்கு நல்லா பார்த்தாளே செல்வம் மாதா.
என்ன மதினி
செல்வம் மாதா எனக்கு நல்லா பார்த்தாளே.
உங்களுக்கா?
ஆமாம்.
ஏன் மதினி இப்போ பார்க்கலையா?
இல்லை, இப்போ நம்ம எடுத்தேறி அங்கே போக முடியலையல்லப்பா. போனால் நல்லா செய்யத்தான் செய்வா. நம்ம எடுத்தேறி போகிறது இல்லை.
ஆமாங்க. நாங்கள் ஆ
இங்கே இருக்கையில் தான் கண்ணு ஆபரேஷன் முடிஞ்சிட்டு வந்திருக்கையிலையும் அவள் தான் எனக்கு நல்லா பார்த்தா.
ம் ம் ஆமாங்க. இந்த அதாவது நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா அப்பா இருந்தாங்க. அந்த வீட்டில் எங்களுக்கு வந்து வீடு இருக்க வசதி இல்லை. ஏன்னா நம்ம பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாம் வச்சுட்டு 3 பிள்ளைங்கள வச்சுட்டு சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இருக்க வசதி இல்லாமல் நாங்கள் ஒரு வாடகை வீட்டுக்கு உங்ககிட்ட வந்துட்டோம். இந்த சைடில் வந்த உடனே அதுக்கு பக்கத்தில் எல்லாரும் நிறையா பேர் இருந்தாங்க. நிறைய பழக்கம் வழக்கங்கள் செல்வத்துக்கு இருந்துச்சு. அதேமாதிரி எங்கள் மதினியில் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. வந்து நான் எல்லாரும் எல்லாம் செல்வம் தச்சுக்கிறதாப்ப வந்து பேசியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பேசியிருப்பாங்க. நல்லா என்ன சொல்கிறது, செல்வத்தோட பேச எடுக்க கொஞ்சம் நல்லா நல்லா ஒரு ஹெல்ப்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிழக்கு வீடு கட்டி போயிட்டோம். கிழக்கு வீடு கட்டி, அதாவது எங்கள் அம்மா அப்பா இறந்த உடனே நாங்கள் அது பிறகு வீடு கட்டி கொரோனா டயத்தில் 2020 நாங்கள் வீடு கட்டி நாங்கள் கிழக்கு வாங்க எங்கள் வீட்டுக்கு போன உடனே எங்கள் மதுரையெல்லாம் பார்க்க முடியல. அது இப்போ எப்போயாவது ஒரு டைம் கிடைக்குமா பார்க்க முடியும். ஏன்னா நம்ம கிழக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கோம். எங்கள் வீடு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி, மந்தைக்கு அங்கிட்டு, இவங்க பஸ் ஸ்டாண்டுக்கு அங்கிட்டு, இவங்க பஸ் ஸ்டாண்டுக்கு இங்கிட்டு. அதனால் இப்போ எப்போயாவது இருக்கா பார்க்க முடியும். பட்டு இவங்களுக்கு வரவும் முடியாது. ஏன்னு கேட்டால் இவங்களுக்கு வயசாயிருச்சு, கொஞ்சம் நடக்க முடியாது. எங்கள் மாதிரி இந்த கம்பு வச்சுருக்காங்க என்ன மாதிரி இல்லைன்னா கண்டிப்பாக நடக்கிறது கரெக்டாக நான் கொஞ்சம் கம்பு ஊனாமல் நடக்க இருந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருப்பாங்க. டெய்லி வந்து உட்காந்து எங்கள் செல்வம் கூட பேசியிருப்பாங்க. அங்கே இருந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் போய்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் முடிச்சு பேரம்பத்திலாம் ஆயிடுச்சுங்க.
சாப்பிடாம விட மாட்டா.
என்ன மாதிரி
இப்பயும் போனால் சாப்பிடாம விட மாட்டா.
நீங்கள் தான் வரமாட்டேங்கிறீங்களா?
ஆமாம்
எட்டி அங்கே போனிக்கிட்டே வரணுமில்லப்பா.
ஆமாம், நாங்கள் மெனாக்கிட்டு அங்கே வரைக்கும் நடந்து போகணும்லங்க. அதுதான் ஒன்று. ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் வயசாகி போச்சு, அதனால தான். சரி, உடம்பு முடியாம இல்லை, வயசான ஒரு உடம்பு தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் எங்கள் மதினி வயசில், மதினிக்கு இப்போ எத்தனை வயசு இருக்கும் மதினி? ஒரு 80 வயசு சும்மா இருக்குமா?
80 வயசு ஆக போகுது.
ஆமாம், எங்கள் மதினி 80 வயசு ஆகுதுன்னு சோகமாக சொல்கிறீங்க மதினி.
கடவுளை எடுக்க மாட்டேக்காரே என்னை.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. இன்னொரு 20 வருஷத்துக்கு மாதிரி கரெக்டாக 80, 90, 100 வயசு வரைக்கும் இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து எட்டி பார்த்துக்கிட்டோம்.
ஏன் கடவுளை சும்மா இரு.
என்ன மதினி? மதினி நம்ம இறந்து போயிருந்து மண்ணில் இருந்து என்ன மண்ணு நீங்கள் இன்னொரு 20 வருஷம் நாங்கள் வந்து வந்து பார்த்துக்கிடுவோம்ல.
நான் கடவுளை எடுக்க மாட்டேக்காருன்னு ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு மதினி ஆட கடவுள் எடுக்க முடியும் ஆட விட்டு? ஏன் மதினி உங்களுக்கு என்ன மதினி? பிள்ளை பற்ற புண்ணிய வாட்டி மக்களை பற்ற மாராசி, உங்களுக்கு என்ன?
அதுக்கெல்லாம் குறையில்லை, நமக்கு வயசாயிடுச்சுல்லப்பா.
ஆ,
இன்னும் இவ்வளோ நாளும் கிடந்து நம்ம சீரழிஞ்சிட்டு கிடக்கமே.
எதுன்னு நினைக்காதீங்க மதினி. இல்லை அப்போ பக்கத்தில் நாங்கள் இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்துக்கிடுவோங்க. ஆனால் நாங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கோம்.
கொஞ்சம்
செல்வத்துக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, செல்வமும் வீட்டில் வேலை பார்த்துட்டு கொஞ்சம் அர்ஜென்ட் நைட்டெல்லாம் தைச்சிக்கிட்டு.
செல்வமாதா சாப்பிட்டு தான்ப்பா நினைக்கணும்.
என்ன மதினி?
எனக்கு நல்லா செய்தா.
ம், ஆமாங்க, செல்வம் அதான் சொல்கிறாப்புல.
இவன் சொன்ன மாதிரி சாவந்தண்ணியும் மறக்க மாட்டேன்.
என்ன மதினி அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் சின்ன சின்ன உதவி பண்ணால் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்பயும் போனால் சாப்பிடாம விட மாட்டாள.
அதெல்லாம் சொல்ல வேண்டாம். ஆமாங்க, எங்கள் மதினி தான் அவங்க வந்து பார்க்குறேன்.
சாப்பிட்டு வந்திருக்கேன் வேண்டாண்டான்னு சொன்னாலும் சரி, அதெல்லாம் முடியாதுங்க, சாப்பிட்டு தான் போகணும் அப்படிங்க.
நாங்கள் பக்கத்தில் தான் பார்ப்போங்க. பட் இப்போ வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால எங்கள் மதினி பார்க்க முடியல. பட் இப்போ நான் தற்சமயம் வந்தேன். அதாவது எங்கள் மதினி பார்க்குறதுக்கு வந்தேன் கூட நீங்கள் நினைப்பீங்க. அது எங்கள் மதினி மறந்துட்டு சரி அவங்க வயசான ஆளு, சரி ஏதாவது இப்போ சாப்பிட்டு பேசாமல் மாத்திரைலாம் போட்டு பேசாமல் ரெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்ட்டு தான் அங்கேருந்து ரேஷன் கடைக்கு வந்தாங்க. அந்த பையன் தூக்கிட்டு வந்தேன். எங்கள் மதினிக்கு அது தெரியும். சரிங்களா, போய் போய் சொல்ல மாட்டோம்னா ரேஷன் கடைக்கு வந்தால் தான்.
எல்லாம் இன்னைக்கு வாங்கிட்டேன்.
ஆ
அங்கே உங்கள் கூட வியாபாரம் வேலை வியாபாரம் பார்க்கவங்க.
ஆ ஆ ஆமாம், எங்கள் கூட யாரும் பார்க்குறவங்க கூட எல்லாத்தையும் காமினி அப்படிங்காங்க. நம்ம யூடியூப் வீடியோன்னு தெரியாதோ எங்கள் மகனுக்கு. சரிங்களா, ஏற்கனவே எங்கள் மதினி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் முதல்ல காமிச்சிருக்கேன். ஓகேங்களா. இவங்க பேர் என்ன பேருன்னு கேட்டால் என்ன பேர் மதினி? நீங்களும் சொல்லுங்கள் மதினி.
என் பேர் அந்தோணி அம்மா.
ஆமாம்,
ம்.
அந்த மதினி தான். இப்போ பார்க்குறக்கா சரி அங்கே ரேஷன் கடைக்கு வந்தேன். அதில் நிறைய இந்த கொஞ்சம் லோடெல்லாம் இறக்கியிருந்தாங்க. சரின்ட்டு பார்த்தா எங்கள் மதினி பார்த்துட்டாங்க. ரவி இங்கே வான்னு கூப்பிட்டாங்க. சத்தோட உட்காந்து பேசியிருக்கேன். பார்த்த மாதிரி இருக்கு. ஏன்னா பார்க்கணும் பார்க்க நினைப்பேன், வர்றதுக்கு டைம் கிடைக்காது. வேலை இல்லை. இருந்தாலும் வீட்டில் இருந்த மாதிரி வீட்டில் செல்வத்து கூட கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அவள் தச்சுக்கிருப்பாப்புல. நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ண உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஏதாவது சமையல் பண்ணுறதோ இல்லை ஏதாவது சின்ன சின்ன வேலை அவள் நைட்டு தைச்சா நம்ம அடிக்கிறதோ ஏதாவது வேலை பார்த்து இருக்கிறனால கொஞ்சம் டைம் கிடைக்காது. அதனால தான் நான் இப்படி இப்படி தப்பி தவறி எப்போயாவது வரும்போது பார்க்குறதா. எங்கள் மதினியில் கொஞ்சம் நல்லா இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கு டெய்லி வந்துடுவாங்க. பட் இப்போ முடியல. அதான் என்ன மதினி?
கலர் குடிக்கியா?
கலரில் வேண்டாம் மணி. நான் ஒன்றுமே வேண்டாம்.
அப்புறம் என்ன இது வேணும்?
எங்கள் மதினி பார்த்து சாப்பிட்டேன் மதினி. இப்போ சாப்பிட்டு வந்தேன். ரேஷன் கடைக்கு போனால் லேட்டாகும் மாமா, சாப்பிட்டு போங்கன்னு சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டு தான் வந்தேன். வரல வீட்டுக்கு வரல.
என்ன ஒரு நாளைக்கு வரேன். கொசுக்கிறது நேரம் கடிக்கிறதா பாரு.
கொசு கடிக்கா
ஆ கொசு.
நீ? கொசுனாலுமே பகல் மழை டைம்னாலுமே கொஞ்சம் கடிக்கத்தான் மணி செய்யணும்.
ம் அதுங்கன்னு தண்ணி போய்கிட்டே இருக்கா.
ம் சாப்பிட்டீங்களா? ம் என்ன சாப்பாடு? இட்லியா சோறா?
நைட்டு வாங்கிட்டு வரட்டும்.
இட்லியா சாப்பிட்டீங்களா? கடையில் இட்லி வாங்கிட்டு வந்தீங்கண்ணே. ம்
எதையாவது ஒரு பிள்ளைகிட்ட வாங்கிட்டு வரட்டு.
ம் ஆமாம், பக்கத்தில் நாங்கள் இருந்தால் என்னென்னு பார்ப்போம். பட் நாங்களும் தள்ளி.
நீங்கள் எட்டி போயிட்டு இல்லைப்பா.
ஆமாம். என்னக்கா? ஆமாம், மதினியை போட்டா பிடிப்போம்.
என்னைய போட்டோ எடுத்து நான் சிரிக்கிறதெல்லாம் பல்லு போனதெல்லாம் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ எங்கள் மதினியை போட்டோ எடுக்க வந்தேன்.
அது இங்கே இருக்கையில் நல்லா செல்வமாக தான். இங்கே இப்பயும் அங்கே போனால் என்னை சாப்பிடாம விட மாட்டேன்.
யாருனாலும் சாப்பிட்டாலும்
நான் கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கல, அந்த பிள்ளை தானே எனக்கு நல்லா பார்த்துச்சு. உள்ளங்கையில் போச்சோட ஊழி மட்டும் நினைக்கணும்.
என்ன மதினி? என்னக்கா?
வியாபாரத்துக்கு போறியா? அங்கே தான் இருக்கியா நீ?
இல்லை, போயிட்டு இப்போ நேற்று வந்தேன்.
இப்போ இந்த ரேஷன் கடைக்குன்னு வந்திருக்கேன்.
நேற்று வந்தேன்.
என்னைய பக்கம் என்கிட்ட வந்து
இப்போ வெளியில் இல்லைன்னா உள்ளே இப்போ கதவை பூட்டி படுத்திருப்பாங்க. நான் வரும்போது பார்க்கும்போது சரி எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு போயிடுவேன். இப்போ வந்து பார்த்து உட்காந்துக்கு இருந்தால் அதான் அங்கேருந்து சத்தம் கொடுப்போன்னு இங்கே வந்து சத்தம் கொடுத்து உட்காந்து பேசியிருக்கேன். அதான்
பெத்த உள்ள மாதிரி எனக்கு நல்லா பார்த்தாப்பா. பார்த்தவளை நான் மறக்கவே மாட்டேன். நமக்கு என்ன இப்போ எடுத்து ஏறி வர முடியல, அவ்வளோதான். வந்தால் நீ சாப்பிடாம விட மாட்டேன்.
என்ன செய்ய, நீங்கள் செல்வமாதா நல்ல பிள்ளை, ரவி நல்ல பிள்ளைங்க. என்ன செய்யற மாதிரி எல்லாருக்கும் பிடிக்கல இல்லை மாதிரி, எல்லாருக்கும் எல்லாரும் பிடிக்காது இல்லைண்ணே.
அதானே பிடிக்கும். நீ பிடிக்காம நீ என்ன
ம் ஆமாங்க. சரிங்க பாருங்கள், இவங்க மதினியை காமிச்சாச்சு. ஏன்னா எனக்கு நான் நினச்சேன், ரொம்ப நாள் நினச்சேன் எங்கள் மதினியை காமிக்கணும். அது இன்னும் ஒன்று ரெண்டு பேரெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் காமிக்கிறேன் டைம் கிடைக்கும்போது. இன்றைக்கி ஏதோ எங்கள் மதினியை ஏதோ இன்றைக்கி ஒரு எங்கள் ரேஷன் கடைக்கு வந்ததுனால எங்கள் மதினி உட்காந்துருந்தனால எனக்கு வீடியோவில் காமிச்சாச்சு. எல்லாருமே பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
கொஞ்சம் பேசுறதெல்லாம் அங்கே கேட்குமோ?
எப்படி
இப்போ அங்கே பேசுறதெல்லாம் அங்கே கேட்குமோங்க நீ சொல்கிறதெல்லாம்.
நான் பேசுறதெல்லாம் கேட்கும் உங்களை.
போ.
நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து நல்ல வீடியோ பூரா அனுப்பி விட்ருவேன். உலகம் ஃபுல்லாக எல்லோரும் பார்ப்பாங்க. உங்கள் நம்ம ஊருக்காரர் சொந்தக்காரர் இருக்காங்க, அவங்க என்ன வேணும் உங்களுக்கு?
யாரு?
இப்போ சொன்னோம்ல இறந்தாருன்னு சுகந்தி அக்கா அப்பா, ஜோதி அக்கா அவங்க அப்பா கொழுந்தன்.
குழந்தை மாமாவன்.
அப்படியா? ஆமாம், உங்கள் மாமா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து பார்ப்பாங்க அக்கா. சுகந்தி அக்கா டெய்லி பார்ப்பாங்க, ஃபோன் போடுவாங்க டெய்லி.
செல்வத்திനും பேசுவாப்புல, என்ன ஃபோன் போட்டு பேசுவாங்க. ஆமாம் சுகந்தி அக்கா, கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். பார்த்துட்டீங்களா அந்தோணி மாமியை? ஏன்னா நம்ம ஊரை காமிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு நீங்கள் சொன்னீங்க. அதேமாரி உங்களுக்கு குழந்தம்னா உங்களுக்கு என்ன வேணும்? குழந்தம்னா ஆமாண்ணே, குழந்தம்னா ஆமாம், உங்களுக்கு பெரியம்மா, பெரியம்மா முறை என்ன சுகந்தி அக்கா பாருங்கள், உங்களுக்கு அடையாளம் தெரியும்னு நினைக்கிறேன் அந்தோணி மாமியை.
குழந்தை. சொந்த மாமா.
ஓகேவா? சரி பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க எல்லாருமே. ஓகேங்களா? பாய்ங்க, பாய் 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 சொல்லுங்க மாமி.
பாய்.
பாய்.